ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கிறது. அதற்குரிய பதிலை பார்த்துவிட்டு நம்ம தலைப்பிற்கு செல்லலாம். என்ன கேள்வி என்று சொன்னால், சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சாலிஹ் அல் முனஜ்ஜித் என்ற ஒரு அறிஞர், அவர் கேள்வி பதில் சொல்வதற்காகவே ஒரு இணையதளம் நடத்துகிறாரு. அதுதான் இஸ்லாமிய உலகத்தில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளம். அதில் வந்து அதை பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு பொருளுக்கு வந்து திரும்ப ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை என்று நீங்கள் சொன்னதற்கு மறுப்பாக அந்த அறிஞர் பதிலளித்திருக்கிறார். உங்கள் பேரை குறிப்பிடாவிட்டாலும் இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர் என்று சொல்லி அவர் வந்து பதிலளித்திருக்கிறாரு. அந்த பதிலுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன என்று கேட்டிருக்கிறாங்க. நம்ம ஒரு பொருளுக்கு வந்து ஜக்காத்து கொடுத்து விட்டால் திரும்ப கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்கிறோம்ல, அதையே குறித்து அவர்கிட்ட கேள்வியாக கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லும் பொழுது அவர் அறியாமையில் சொல்கிறாரு, அது கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு ஒரு ஆன்சர் பண்ணியிருக்கிறார். அப்போ அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி கோவை இம்ரான் என்கிற சகோதரர் அந்த அவங்களுடைய லிங்க் அனுப்பி இதுக்கு விளக்கம் சொல்லுங்கங்கிறாங்க. அதை வந்து நீங்கள் அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க என்பதை வந்து அதில் என்ன கேள்வி என்ன பதில் அதை பார்த்துருவோம். ஒருத்தர் கேட்குறார், ஒரு மனிதர் வந்து ஒரு கி ஒரு கிலோ அளவுக்கு தங்கத்தை சொந்த உபயோகத்திற்காக வாங்குகிறார். வாங்கிவிட்டால் அவர் இரண்டரை சதவிகித ஜக்காத்தை வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்க வேண்டுமா அல்லது ஒரு தடவை கொடுத்தா போதுமா? இது கேள்வி. இது கேள்வியை சொல்லிட்டு அவர் மறுபடியும் கேட்குறாரு. ஓ கதுக்கால அஹத் ஐமத்தில் ஹிந்தி, இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார், அன்ன ஜக்காத் ஆயானி தஜிவு மர்ரத்தன் வாஹிதா, பொருள்களுக்கு ஜக்காத்து வந்து ஒரு தடவை தான் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ உலைச குல்லாமின் ஒவ்வொரு வருஷம் கிடையாது என்று சொல்கிறார். யார் இது? அலா மனிதா அன்ன ஜக்காத்த வாஜிபத்துன் குல்லாமின், ஒவ்வொரு ஆண்டும் அந்த பொருளுக்கு ஜக்காத் என்று யார் வாதிடுகிறார்களோ அவர் வந்து ஆதாரத்தை காட்டட்டும் என்று அவர் அறைகோள் விடுகிறார். நம்ம அப்படி தானே கேட்குறோம், ச ஆதாரம் காட்டுங்கண்டு. ஏத்தி பி தலீல் மினல் கிதாபி ஒ சுன்னா, குரான் சுன்னாவிலிருந்து அதுக்குரிய ஆதாரத்தை காட்டட்டும் என்று கேட்கிறார். இவருடைய இந்த வாதம் சரியா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை வந்து நம்மளை பற்றி தான் இந்த கேள்வி கேட்குறாங்க. இந்த எதனால் கேட்குறாங்கன்னா, இது வந்து இப்போ உள்ள கேள்வியில் இப்போ கேள்வி கேட்டவர் இப்போ எடுத்து போட்டிருக்கிறார். இது ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ளவங்க இணையதளத்தில் அந்த டேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ள கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினாலில் இது ஒரு பெரிய சர்ச்சையாக வெடித்தது. எப்போ வெடித்தது என்று சொன்னால், இங்கே அந்த பீஸ் கண்காட்சின்னு வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்தில் வந்து இந்த ஜாகிர் நாயக் என்ற ஒரு அறிஞர், அதே மாதிரி வந்து கத்தார்லேருந்து பிலால் பிலிப்ஸுங்கிற ஒரு அறிஞர் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தும் போது இது வந்து நம்ம அடித்து சொல்லும்போது அவங்கள்ட்ட நேரடி விவாதத்துக்கு உங்களை அழைச்சோம். நீங்கள் வருஷ வருஷம் கொடுக்கணும்னு சொன்னால் உங்களோட ஆதாரத்தோட விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். அவங்க வரலை. அந்த நேரத்தில் உள்ளவர்கள் தான் இதை கேட்டிருக்க முடியும். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இது ஒரு சர்ச்சையாக இருந்தது. அப்போ ஒருத்தர் இப்படி கேள்வி கேட்குறார், ஒரு கிலோ தங்கம் வாங்கிட்டா வருஷ வருஷம் கொடுக்கணுமான்னு கேட்குறார். அதுக்கு அவங்க சொல்கிற பதில் அது ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, பதில் அப்படி வாசி அர்த்தம் சொல்கிறான். நீங்கள் விளங்கிக்கிறங்க, இது ஒரு பதிலான்னு விளங்கிக்கிறங்க. இத்தஃபக்கல் உலமாவு மின சலஃபி ஒல் ஹலஃபி ஹலஃபி, முந்தைய அறிஞர்களும் பிந்திய அறிஞர்களும் ஏகமனதாக முடிவெடுத்து விட்டார்கள். அன்ன ஜக்காத்த தத்த கர்ரரு பி தக்ராரி லாவாம், வருடங்கள் திரும்ப திரும்ப செல்லும் பொழுது தக் ஜக்காத்தும் திரும்ப திரும்ப வரும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அலல் அம்பாலி மின தஹபி ஒல் ஃபில்லத்தி உனகவிகா, தங்கம் வெள்ளி அது போன்ற அனைத்திற்குமே ஒவ்வொரு வருஷமும் கொடுக்க வேண்டும் என்பதை முந்தைய அறிஞர்களும் ஏகமானதாக முடிவெடுத்துட்டாங்க, பிந்திய அறிஞர்களும் ஏகமானதாக முடிவெடுத்தார்கள் என்ற ஒரு வாதத்தை ஃபர்ஸ்ட் வைக்கிறார். அடுத்து சொல்றாரு, கால இப்னு ஹஸ்ம், இப்னு ஹஸ்ம் என்ற அறிஞர் சொல்கிறார், சொல்வதாக அவர் எடுத்து காட்டுறார். ஃபி மராத்திபில் இஜ்மா, இஜ்மாவுடைய படித்தரங்களை விளக்கும் போது அவர் சொல்கிறார், ஒத்தஃபகு, அறிஞர்கள் எல்லாம் ஒரு மனதாக முடித்து முடித்து விட்டார்கள். அல அன்ன ஜக்காத்த தத்த கர்ரரு ஃபி குல்லி மாலின், ஒவ்வொரு பொருளாதாரத்திலையும் த ஜக்காத் என்பது திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். இந்த கிலாய குல்லி ஹவுலின், ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஜக்காத்து திருப்பி திருப்பி வரும். ஹாஷ ஜுருவை சிமார், பயிர்களையும் கனிவர்க்கங்களையும் தவிர, அது ஒரு தடவைன்னு அவங்கள ஒத்துக்கிறாங்க. ஃபைன்னகும் இத்தஃபகு, அவங்க ஒத்தகரத்தில் இருக்கிறார்கள். அல்லா ஜக்காத்த ஃபீஹா, இந்த கனிகளிலையும் விவசாய பொருள்கள்லையும் ஜக்காத்து கிடையாது. இல்லா மர்ரத்தன் ஃபித்தஹரி, காலத்திலே ஒரு தடவை கொடுத்தா போதும், அதை தவிர ஜக்காத்து கிடையாது என்று சொல்கிறார்கள். இது இது ஒரு பதில். அதாவது இப்னு ஹஸ்ம் சொல்லிட்டாராம். இப்னு ஹஸ்ம் என்ன சொல்லிட்டாரு, அறிஞர்கள்லாம் முடிவெடுத்து விட்டார்கள்னு சொன்ன ஆதாரம் காட்டுறாங்க. ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு வருஷம் கொடுக்கணுமா திருப்பி திருப்பி கொடுக்கணுமான்னு அந்த அருக்கு ஹதீஸு, இந்த அருக்கு ஆதாரம், அதைத்தான் கேள்வியாகவும் கேட்குறாரு. கேள்வி கேட்டவரை இதுக்கு ஆதாரம் தான் எடுத்து காட்டட்டும் அப்படின்ட்டு தான் அவர் அவர் சவால் விடுறாருன்னு தான் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன செய்யணும், இந்த இந்த ஆதாரம் இருக்குது, இந்த ஒரு ஆதாரம் புடின்னு சொல்லாமல் அவர் என்ன செய்கிறாருன்னா, உலமாக்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள்ங்கிறது தான் அதுக்கு பதிலாக சொல்கிறார். அதில் வந்து இப்னு ஹஸ்ம் அவர்கள் எழுதுனதை சொல்லிடுறாரு. அடுத்து என்ன செய்கிறாருன்னா, ஒலம் யத்தஅக்கபு ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா பிஷையின், இப்னு தைமியா அவர்கள் இந்த கருத்துக்கு எந்த மறுப்பும் சொல்லவில்லை. இப்னு ஹஸ்முடைய சொல்ல போட்டுட்டு இந்த கருத்துக்கு இப்னு தைமியா அவர்கள் ஒரு மறுப்பும் சொல்லவில்லை. அப்படின்னா இவங்க ஒரு மதுஹப்புல இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இப்னு தைமியா மறுப்பு சொல்லணும்னா சரியா, அட இப்னு ஹஸ்மே சொல்லிட்டு அதுதான் சரியா அப்படிங்கிறது இல்லை. இதெல்லாம் உங்களோட வாசகம்தான்.
தலீலு ஹாதல் இஜ்மாய், இந்த இஜ்மாவுக்கு என்ன ஆதாரம், எப்போ இஜ்மா செஞ்சாங்க, எத்தனாம் தேதி கூட்டினாங்க அப்படின்னு கேட்டோம்னா ஆதாரம் காட்டுறாரு. ஓ தலீலு ஹாதல் இஜ்மாய், இந்த இஜ்மாவுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் ஹுவ அமலுல் உம்மத்தி, இந்த உம்மத்து செயல்படுறது தான் ஆதாரம், அப்படி தான் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. மில்லதுனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா யோமினா ஹாதா, நபிகள் காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் இப்படித்தான் உம்மத்து செயல்படுத்தி கொண்டிருக்கு, இதுதான் ஆதாரம். உம்மத்து செயல்படுத்துறது சரியான்னு கேட்டால் உம்மத்து செயல்படுத்துறது ஆதாரமா? எதுக்கு ஆதாரம் காட்டணுமோ அதே ஆதாரங்கிறாங்க. உம்மத்து ஏன் செயல்படுத்தினாங்க கேட்டால் உம்மத்து செயல்படுத்தினாங்க. அப்படி ஏன்டா லேட்டாக வந்தோன்னா லேட்டாக ஆயிடுச்சுமான்ல, லேட்டாக ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணத்தை சொல்லாமல் ஏன் லேட்டாக வர்ற, லேட்டாக போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இதை பதிலாக இருக்குது. இந்த பதில் என்ன, உம்மத்து ஒன்றுபட்டாங்க, அதுக்கு என்னப்பா ஆதாரம்னா உம்மத்து ஒன்றுபட்டாங்கல்ல அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து என்ன செய்கிறாருன்னா ஒரு பெரிய தலீல் வைக்கிறார். இப்போ இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யபாது சுஆத்த ஓ ஜாமி ஜக்காத், ஜக்காத்தை வசூலிக்கக்கூடியவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வந்தார்கள். ஒரு ஆதாரம் காட்டுறார். இலல் கபாயிலி, ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கும், ஒல் புல்தானி, ஒவ்வொரு நகரங்களுக்கும் வசூலிக்கிற ஆளை ரசூல் அனுப்புவார்கள். ஒலம் யக்கூனு யுஃபர்ரிகூன, அப்படி அனுப்பப்பட்ட அந்த வசூலிப்பவர்கள் வந்து பிரித்து பார்க்கவில்லை. பைனமா உத்திய ஜக்காத்துல் ஆமல் மாலி, சென்ற காலம் ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளையும் ஒமாலம் யத்த, எதுக்கு கொடுக்கப்படலை அதையும் பிரித்து பார்க்கவில்லை. இப்போ வசூலுக்கு போனாங்கல்ல, எதுக்கெல்லாம் கொடுத்துருக்குற எதுக்கெல்லாம் கொடுக்கவில்லை என்று அவங்க பிரித்து பார்க்காம எல்லாத்துக்கும் தான் வாங்கினார்கள்னு சொல்கிறார். பல்கானு யாகுதூன ஜக்காத்தை, மாறாக ஜக்காத்தை அவர்கள் வாங்கிவிட்டார்கள். அலா குல்லிமாஹு மௌஜூதன் பிஐதின்னாஸ், மக்கள் கையில் எவ்வளவு இருக்குது அவ்வளவுக்கும் ஜக்காத் வசூலித்தார்கள் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு தான் ஆதாரம் கேட்குறோம். இப்படி செஞ்சாங்கன்ற ஆதாரம் எங்கே இருக்குது? அதாவது போனவங்க வந்து வசூலித்தார்கள் மட்டும்தான் இருக்கே தவிர பழைய பொருள் எவ்வளோ புதிய பொருள் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னு ஆதாரம் இல்லை, கேட்கலங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை, அது என்ன நடந்துச்சுன்னு ஆதாரம் இல்லை. அப்போ ரெண்டு பேரும் அது பேசக்கூடாது. நம்ம எதை பற்றி பேசணும்? ரசூல்லா என்ன சொன்னாங்க, அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்? ஜக்காத் வசூலிக்க சொன்னார்கள்னா ஒரு ஒரு பொருள் கொடுன்னா ஒருக்கா தான் அர்த்தம். பல தடவை நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதுக்குரிய ஆதாரத்தில் காட்டணும். ஆதாரத்தை காட்டாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வசூலிக்க அனுப்பியவர்கள் கையில இருந்து அம்புட்டுக்கும் வசூலித்தார்கள். எது பழசு எது புதுசுன்னு அவங்க கேட்கலங்கிறாரு. கேட்கலங்கிறதுக்கு ஆதாரம் தான் கேட்குறோம். கேட்கவில்லை என்று சொல்றாரே தவிர அப்படி கேட்கவில்லை என்பதற்கு என்ன செய்யணும்? ஆதாரம் தரணும். வசூல் பண்ணார்கள் தான் இருக்குது. அப்போ எதுக்கு ஆதாரம் இல்லை? அந்த ஊகமான ஒன்றை சொல்லிக்கிட்டு என்ன செய்கிறாரு? தலீல்னு காட்டுறாரு. அடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், கால இப்னு சீரின், இன்னொரு அறிஞருடைய சொல்ல காட்டுறார். இப்னு சீரின் என்ற அறிஞர் சொல்லியிருக்கிறார், கானல் முசத்திகு, ஜக்காத் வசூலிப்பவர் வந்து எஜி வருவார். பைனமா ரஆ ஜரான் காய்மன், ஒரு பயிர்கள் விளை விளைந்திருக்கிற காட்சியை கண்டால், அவ் இபுலன் காய்மத்தன், ஒரு நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தை கண்டால், அவ் கணமன் காய்மத்தன், அதில் நின்று இருக்கிற ஒரு ஆட்டை கண்டால், அகத மின்ஹ சதக்கா, அதிலிருந்து சதக்கா வாங்கி விடுவார். இதான் வசூல். இதை எப்படி வசூலிப்பார்கள்னு கேட்டால் கண்ட இடத்துல வசூலிச்சிருவார்கள்னு இப்னு சீரின் சொல்கிறாருங்கிறார். முதல்ல ஒரு ஆட்டுக்கெல்லாம் ஜக்காத் இருக்கா?
ஒரு ஒட்டகத்தை கண்டால் வசூலிப்பாராம். ஒரு ஆட்டு ஒட்டகத்துக்கு எப்படி வசூலிப்பார் ஜக்காத்தை? ஒரு ஆட்டை கண்டால் உடனே ஜக்காத்தை வசூலித்து விடுவார். இதுதான் வழக்கமாக இருந்தது. இது கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படாததா என்றெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்ற அர்த்தத்தில் சொல்கிறார். முதல்ல இப்னு சீரின் சொல்வதை எடுத்து காட்டுறாரு. இது ஒரு கருத்தா? இது இப்படி இப்படி மார்க்கத்தில் இருக்குதா? அவங்க ஏற்றுக்கிட்ட கொள்கையில் இப்படி இருக்குதா? ஒரு ஆட்டை கண்டா ஜக்காத்து வசூலிப்பாங்களா? ஒரு ஆடு எங்கள் அப்பா மீதி உள்ள பண்ணையை மொத்தம் எத்தனை வச்சிருக்கிற அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? இவர் என்ன செய்கிறார்? ஒரு ஒருமையாக தான் சொல்கிறார். அதாவது கணமன் காய் இப்லன் காய்மத்தன், ஒரு ஒட்டகத்தை நிற்கிற ஒரு ஒட்டகத்தை அவ கணமன் காய்மத்தன் நிற்கிற ஒரு ஆட்டை கண்டாரையானால் அகதமின்ஹு சதக்கா ஜக்காத்தை கூட வாங்கி விடுவார். ஒரு ஒட்டகத்துக்கு என்ன கணக்கு பண்ணி வாங்குவார்? ஒரு ஆட்டுக்கு ஜக்காத்து என்ன கணக்கு தெரியல, வாங்குவார்னு இருக்குது. அது அதை எடுத்து போட்டு ஆதாரமாக காட்டுறாரு. அதுக்கடுத்து சொல்கிறார், ஒமா காலஹு தாலிக்க ஷக்ஸு, அந்த மனிதர் சொல்லியிருப்பது, அந்த மனிதர்னு என்னை சொல்கிறார், அந்த மனிதர் சொல்லி இருப்பது மின் அன்ன ஜக்காத்த தஹபி, தங்கத்துடைய ஜக்காத்து லாத்தக்காரர் குல்ல ஆமீன், ஒவ்வொரு வருஷமும் திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை என்று அந்த மனிதர் கூறியிருப்பது வந்து எதுல் அலா ஜஹலிஹி, அவருடைய அறியாமையை காட்டுகிறது. அறி நான் நான் அறியாமையில் இருக்கேன்னு சொல்கிறார். ஒல் வாஜிபு, நம்ம கடமை என்னவென்று சொன்னால் ஐயோ அல்லம, அவருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏர்சுதில சவாபி, சரியான கருத்து என்பதற்கு அவருக்கு நம்ம வழிகாட்ட வேண்டும். ஒல் வாஜிப் அல் முஸ்லிமி, முஸ்லிமுக்கு கடமை என்னவென்று சொன்னால் அல்லா எத்த அஜ்ஜலில் ஃபத்வா, ஒரு ஃபத்வாவுக்கு அவசரப்படக்கூடாது. பிமுஜர்ரதி கவுலின் லஹரலஹு, அவருக்கு தோன்றிய ஒரு கருத்தை வைத்து ஃபத்வா கொடுத்து விடக்கூடாது. வலை ருஜு, அந்த மனிதருக்கு கடமை இருக்கிறது. அர் ருஜு இல் அக்வாலில் உலமா, உலமாக்கள் சொல்லின் பக்கம் அவர் திரும்ப வேண்டும். நம்ம என்ன செய்யணுமா? அந்த உலமாவுடைய சொல்லு பக்கம் திரும்பணும். பொல் ஐமத்தி, இமாம்களுடைய சொல்லின் பக்கம் திரும்பணும். அப்போ தான் அவர் வந்து தனித்து விடப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறார். இவ்வளோதான் ஃபத்வா. அப்போ வருஷ வருஷம் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதை உறுதிப்படுத்துகிற ஃபத்வா இது. வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறதுக்கு ஹதீஸ் ஆதாரத்தை காட்ட மாட்டாங்கன்னு இல்லை. ஹதீஸ் சரியாக இருந்தால் அதை காட்டியிருப்பார். மும்புட்டு ஹதீஸ் இருக்காண்டு அவருக்கு அந்த ஹதீஸை காட்ட இயலல. ஹதீஸ் இந்த கேள்வி வந்து கூட காட்ட இயலல. இந்த கேள்வி இது மாதிரி கேட்டு கூட காட்ட இயலாமல் இஜ்மா செஞ்சு விட்டார்கள் தான் காட்டுறாரு. ஏன்னா அந்த ஹதீஸை காட்டினாலும் பிடிச்சிருவாங்க. இந்த ஹதீஸ்லாம் பலவீனமாக இருக்குங்க, உங்கள் கருத்துப்படியே சரியில்லாத ஹதீஸாக இருக்கேன்னு சொல்லிடுவாங்கல்ல. அதனால தான் ஒரு வருஷம் ஆனால் தான் ஜக்காத்துன்னு வரக்கூடிய அவ்வளோ ஹதீஸ் இருந்தும் கூட அதெல்லாம் பலவீனம் இருக்கிற காரணத்தினால் அவரால் அது சொல்ல முடியல. அவரால் எதை ஆதாரம் காட்ட முடியுதுன்னு கேட்டால் இப்னு ஹஸ்ம் இஜ்மான்னு சொல்லிவிட்டார், அதை இப்னு தைமியா ஒத்துக்கொண்டு விட்டார், அந்த அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறதுனால இஜ்மாவின் பக்கம்தான் வரணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ முதல்ல நம்ம கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல, இந்த கேள்வி கேட்கிறவர் மொட்டையாக தான் கேட்குறார். ஒரு ஒரு பொருளுக்கு திருப்பி கொடுக்க தேவையில்லை என்று இந்திய அறிஞர் ஒருத்தர் சொல்கிறாருன்னு கேட்குறார். இவங்க சரியான அறிஞர்களாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால், அப்படியா ஒரு அறிஞர் கருத்து சொல்கிறாரா, அவர் என்ன ஆதாரங்கள் சொல்கிறாரு, அதெல்லாம் எங்களுக்கு அனுப்பி வைங்க, ஒருத்தர் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு கேட்டால், நாம் என்ன சொல்கிறோம்னு என்பதை அவர் அறிந்து கொள்ளணும். என் சொல்லுக்கு தானே அவர் பதில் சொல்கிறாரு, அல்லது என்ன ஆதாரத்தை சொன்னார் எங்களுக்கு தெரியவில்லை, அந்த ஆதாரங்களை எனக்கு அனுப்பி வையுங்கள், அப்போ தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும் என்பது தான் ஒரு சரியான அறிஞருடைய பதிலாக இருக்கும். நாம் என்ன சொல்கிறோம்னு நம்மளை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது, பேரை சொல்லி கேட்கல. ஒரு அறிஞர், இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர்னு சொல்கிறாங்க, இந்தியாவில் நம்ம தான் இதை சொன்னோம், வேறு யாரும் சொல்லலை. அப்போ ஒரு அறிஞர் சொல்கிறாருக்கும் போது இது வந்து அந்த பிலால் பிலிப்ஸ் இவங்க வழியாக இவங்க அங்கே வரைக்கும் கொண்டு போகப்பட்டுச்சு, பெரிய விவாதமாக ஆக்கப்பட்டுச்சு. அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும்னு கேட்டால், அந்த ஆதாரத்தெல்லாம் என்கிட்ட சமர்ப்பிங்க, நான் பார்க்குறேன், அவர் சொல்வது சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம், தவறாக இருந்தால் வரைக்கும் வரை நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்ற ஒரு பதிலை சொல்கிறதை விட்டுப்புட்டு, அல்லது அவர் நினச்சிருந்தாருன்னு சொன்னால், இந்த ஜக்காத்துங்கிற இது சம்பந்தமாக தனியாக புஸ்தகம் எழுதியிருக்கிறோம், அந்த புத்தகம் வந்து உருதுலை மொழிபெயர்த்திருக்கிறோம், அது ஆன்லைன் பீஜையில் இருக்கிறது. அந்த புத்தகத்தை ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்திருக்கிறோம், அது ஆன்லைன் பீஜையில் இருக்கிறது. அப்போ தமிழில் போட்ட புத்தகத்தில் ஒவ்வொரு வா உருக்குரிய ஆதாரத்தை அரபியிலே வெளியிட்டிருக்கிறோம். புஸ்தகமாக போட்டதில் இருக்காது, ஆன்லைன் பீஜையில் இருக்கும். அந்த பக்கம் அதிகமாக இருக்கிறோம், அரபியில் எடுத்துருவோம். ஆன்லைன் பீஜையில் அதில் இந்த புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆதாரமும் அரபியிலே இருக்கும். எதனால் லைஃப் ஆனது எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துருப்போம். இப்போ கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி வசதிகள் இருக்கையில் அவர் என்ன செஞ்சுருக்கணும், அந்த இந்த லிங்க் அனுப்புனாலே போதும், அங்கே ஆய்வு செஞ்சு பதில் சொல்லியிருக்கலாம். அப்போ இந்த பதில் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்ன ஒரு பதில் தான். இதை எடுத்து இப்போ அவர் பார்த்துட்டு ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் சொன்ன தப்புன்னு சொல்லியிருக்காங்க, தப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க, தப்புன்னு சொன்னது சரியா, அதுக்கு என்ன ஆதாரம் வச்சுருக்கிறாங்க? நம்ம சொன்ன தவறுன்னு சொல்வார்களே, ஆனால் நான் ஒரு ஆதாரத்தையும் உங்களுக்கு காட்ட முடியலன்னு நான் சொல்கிறேன், ஒரு ஹதீஸும் உங்களுக்கு காட்ட இயலாதுங்கிறேன். இந்த காட்ட இயலாதுங்கிறத அவங்களும் பதிலாக ஒத்துக்கிறாங்க. என்ன ஆதாரம்? இஜ்மா பண்ணிட்டாங்க. இஜ்மா பொறுத்தவரை நிலவையில ஏகமனதாக முடிவு முடிவெடுத்து விட்டார்கள்னு இவர் சொல்கிறார்ல. யார் ஒருத்தர் வந்து ஏகமனதாக முடிவெடுத்ததாக சொல்கிறாரோ அவர் பெரும் பொய்யர் என்று இமாம் அகமது பின் ஹம்பல் சொல்கிறார்கள். அகமது ஹம்பல் சொல்கிறார், ஏகமனதாக முடிவெடுத்து நீ இப்படி பார்த்த, ஏகமனதான முடிவுன்னு நீ சொல்வதாக இருந்தால் ஒவ்வொரு வீடையாக கதவை தட்டி உங்களுக்கு உங்கள் கருத்து என்ன, உங்கள் கருத்து என்னன்னு என்ன செய்யணும், இரநூறு கோடி மக்கள் முஸ்லீம்கள்ட்டையுமே கருத்து கேட்டு எல்லாரும் சொன்னால் தான் ஏகமனதுன்னு சொல்ல முடியும். கருத்து சொல்லாமல் இருந்தாங்கன்னா ஏகமனதாயிருமா? நாலு பேர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க, மாற்று கருத்து சொல்லாமல் இருந்திருப்பாங்க, அல்ல சொன்னது ரெக்கார்டாகாமல் இருக்கும், சொல்லியிருப்பாங்க, அந்த தகவல் வராமல் இருக்கும். அப்போ சொல்லலைன்னு முடிவெடுக்கிறாருன்னா ஒருத்தர் கேட்டு நீங்கள் முடிவெடுக்கணும். அப்போ இஜ்மாண்டு யார் சொல்கிறானோ பொய்யன்கிறார் அகமது ஹம்பல். ஏகமனதாக முடிவு எடுக்க முடியாது. ஏகமனதாக முடிவுன்னு யார் சொல்லு, நாங்கள் அறிந்தவரை இதுக்கு மாற்று கருத்து கிடைக்கவில்லை என்று சொல்லலாம். அப்படி சொல்லலாமே தவிர அனைவரும் ஏகமனதாக முடிவெடுத்தார்கள்னா எங்கே கூடினார்கள், எப்போ டிக்ளேர் பண்ணாங்க, இது சம்பந்தமாக பேச போகிறோம் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டாங்களா, எல்லா அறிஞர்களும் எந்த காலத்தில் அழை அழைச்சிருக்கிறாங்களா? அழைச்சிருக்கணும்ல. ஏகமனதுன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு பொது அறிவிப்பு கொடுத்துருக்கணும். இத்தனாம் தேதி இந்த ஜக்கா சம்பந்தமாக ஒரு ஆய்வு நடக்க இருக்கிறது, அதனால் மக்காவுக்கு அனைவரும் வாங்க, மதீனாவுக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுத்துருக்கணும். அதில் எல்லா அறிஞர்களுமே கலந்துருக்கணும். கலந்த அறிஞர்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து இதுதான் இது சரியான முடிவு என்று சொல்லியிருக்கணும். அது சொன்னார் மார்க்காதான் ஆகாது. இஜ்மான்னு சொல்வதற்கு குறைஞ்சபட்சம் இப்படியா நடந்திருக்கா, ஏகமனதான முடிவுன்னு சொல்வதற்கு இப்படி எதுவும் நடக்கவே இல்லையே, சம்பவமே நடக்கலையே. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, முந்தைய காலத்து முதல் நூற்றாண்டில் ஒரு கருத்தை சொல்லிடுவாங்கல்ல, அதை யாரும் மறுக்காமல் ரெண்டாவது நூற்றாண்டில் இருந்துருவாங்க, உடனே இஜ்மான்றுவாங்க. ரெண்டாவது நூற்றாண்டில் சொன்னது மூணாவது நூற்றாண்டு சும்மா இருப்பாங்க. அதில் மாற்று கருத்து உள்ளவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஒரு விஷயத்துலையும் பல பல கருத்து இருக்கும், அது வந்து சொல்லப்பட்டும் இருக்கும். சொல்லப்பட்டது அவர் புஸ்தகம் எழுதாதவராக இருந்தார்னா, எழுதினவராக இருந்தால் தான் கிடைக்கும். அந்த காலத்திலாம் எழுதாமல் பேசக்கூடியவர்களாக மட்டும் இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க கருத்து வராது நமக்கு. எழுத்தாளர்களாக யார் இருந்தாங்களோ அவங்க கருத்து நமக்கு கிடைக்கிறது. இப்னு தைமியா கருத்து ஏன் கிடைக்குதுன்னா அவர் எழுதிட்டு போகிறார். இப்னு ஹஜருடைய கருத்து ஏன் கிடைக்குதுன்னா அவர் புஸ்தகம் எழுதுறார். புஸ்தகம் எழுதாமல் பேசக்கூடிய அறிஞர்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க பேசுனதெல்லாம் எப்படி வீடியோ ஆடியோவில் அந்த காலத்தில் இருந்துச்சா? வருமா? வராது, அடுத்த சமுதாயத்துக்கு வராது. அப்போ மாற்று கருத்தை எவ்வளோ பேர் சொல்லி இருப்பாங்க, சொல்லாமல் இருந்தால் அது நமக்கு தெரியாது. அப்போ இது சம்மந்தம் யாரும் சொல்லவில்லை என்றோ யாரும் சொன்னார்கள் என்றோ சொல்லக்கூடாது. நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் இஜ்மான்னு சொல்லக்கூடாது. அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஏகமனதாக முடிவெடுத்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு பதில் தான் சொல்கிறாங்க. அப்போ ஏகமனதான முடிவு என்பது நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏகமனதாக எடுக்கட்டும், ஒரு பேசிக்காக ஒரு மொழியில் ஒரு சொல்லுக்கு என்ன அர்த்தமோ அதுக்கு மாற்றமாக ஏகமனதாக முடிவெடுத்து அதை எப்படி ஏற்றுக்கிறது? குடுண்டா என்ன அர்த்தம்? பத்தாயிரம் ரூபா இருந்தால் ஆயிரம் ரூபா கொடுன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருக்கா கொடுன்னு அர்த்தமா? வருஷம் வருஷம் கொடுன்னு அர்த்தம் வருமா? மாதம் மாதம் கொடுன்னு அர்த்தம் வருமா? வார வாரம் கொடுன்னு அர்த்தம் வருமா? ஹஜ்ஜிக்கு வருதா இல்லையா? இவ்வளோ உதாரணங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சொல்லை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ புரிந்து கொள்வது என்னன்னு கேட்டால், ஜக்காத்து கொடுக்க சொல்லியாச்சு, ஒரு தடவை கொடுக்க வேண்டியதான். வருஷ வருஷம்னா அதை ரசூல்லா சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் திரும்ப திரும்ப நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்று சொல்லியிருப்பார்கள். அப்போ இந்த வாதத்துக்கு இது வரைக்கும் யாரும் பதிலே சொல்லாமல் திரும்ப திரும்ப அந்த பழையதை என்ன செய்கிறாங்க, இஜ்மாவுக்கு மாற்றமாக பேசுகிறாரு, இஜ்மாவுக்கு மாற்றமாக பேசுகிறாருங்கிறதான் இந்த பதில். இதிலிருந்து என்ன வழங்குறதுன்னு சொன்னால், நாம் சரியான நிலைப்பாட்டில் இருக்கிறோம். நமக்கு மறுப்பு சொல்ல வர்றவங்க கூட மறுப்பு சொல்ல காணாம், அவங்கள ஒத்துக்கிறாங்க, ஆதாரம் கிடையாது, நாங்களே அடுத்த முடிவு தான், இஜ்மாவில் தான் நான் நிற்கிறோங்கிறாங்களே தவிர இந்த ஹதீஸின் ஆதாரம்னு ஒரு அது ஒரு மறுப்பு சொல்கிறதுக்கு ஒரு ஃபத்வாவில் கூட அவங்க என்ன செய்ய முடியலை, இந்த ஹதீஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுத்த பொருளுக்கு திரும்ப கொடுக்கணும்னு சொல்ல முடியலை. அதைத்தான் நான் கேள்வியாக கேட்குறேன்னு அந்த கேள்வி கேட்டவர் குறிப்பிடுறார். இவர் வந்து குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் காட்ட முடியுமான்னு கேட்குறாரு. ஓ தோ காட்ட முடியுமே அப்படின்னு சொல்லணும். அப்படி பதில் சொல்லாமல் இதெல்லாம் இஜ்மாவுக்கு மாற்றமாக சொல்கிறாருன்னு போட்டிருக்கிறாங்க. இது ஆங்கிலத்திலையும் வந்திருக்குது, அரபிலையும் வந்திருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்துங்க, லைவில் இப்போ முடிஞ்ச பிறகு நீங்கள் இதில் பார்த்துக்கலாம்.